Vanakkam Namma YouTube channel. இந்த வீடியோவில் கேரள மாநிலம் வயநாட்டில் உள்ள முண்டக்கை மற்றும் சூரல் மலை பகுதியில் கனமழையின் காரணமாக நிலச்சரிவுகள் ஏற்பட்டது. இதனால் வீடுகள், பள்ளிகள் மற்றவை எல்லாம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதி போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டதாக தகவல் சொன்னது. இந்த நிலச்சரிவில் இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த துயர நிலச்சரிவில் இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததாக தகவல் கூறுகின்றன. மேலும் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பாறைகள், மண் சரிவுகள், வெள்ளம் போன்ற இடங்களில் புதையுண்டதாக சொல்லப்படுகிறது. கேரள முதல்வர் அவர்கள் முழுவீச்சில் தேவையான மீட்பு பணிகள் நடைபெற்று வருவதாக தகவல் கூறியுள்ளார்கள். கேரளாவில் ஏற்பட்டுள்ள இந்த நிலச்சரிவிற்கு மத்திய அரசின் சார்பில் அனைத்து விதமான மீட்பு பணி உதவிகளையும் செய்யப்படும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் தெரிவித்துள்ளார்கள். அவர்களுக்கு தேவையான முப்படைகளின் தேவைகளை அறிந்து அவர்களுக்கு உடனடியாக அனுப்பப்படும் என்றும் அங்கு பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யப்படும் என்பதும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.